1970 மற்றும் 1995க்கு இடைப்பட்ட ஆண்டுகளில் பிறந்தவர்கள் காலத்தின் திருப்பத்தில் சிக்கிய ஒரு தலைமுறை. ஒரு புறம் அவர்கள் கூகுளின் ஆதிக்கம் இல்லாத, ஸ்மார்ட் போன்கள் இல்லாத, சமூக ஊடகங்களின் நிழல் படியாத ஒரு உலகில் வளர்ந்தவர்கள். மறுபுறம் அவர்கள் நவீன தொழில்நுட்ப புரட்சியின் ஆரம்ப அறிகுறிகளை கண்டவர்கள். இது அவர்களை மற்ற எந்த தலைமுறையினரையும் விட தனித்துவமானவர்களாக ஆக்குகிறது. இந்த தலைமுறையினர் நேருக்கு நேர் பேச கற்றுக்கொண்டார்கள். ஒவ்வொரு பதிலையும் ஒரு பொத்தானை தட்டித் தேடும் பழக்கம் இல்லாமல் ஒருவருக்கொருவர் கண்களை பார்த்து உள்ளுணர்வோடு பிரச்சனைகளை தீர்த்தவர்கள் இவர்கள். படைப்பாற்றல் மற்றும் விடாமுயற்சி இவர்களின் அடையாளமாக இருந்தது. ஒரு கடிதத்திற்காக வாரக்கணக்கில் காத்திருப்பதும் ஒரு தொலைபேசி இணைப்பிற்காக பொறுமையாய் இருப்பதும் இவர்களின் வாழ்க்கை பாடங்கள். தெருவிளக்குகள் எரியும் வரை வெளியே விளையாடும் சுதந்திரம் அவர்களுக்கு இருந்தது. உண்மையில் இந்த பூமியின் சிறந்த தலைமுறையாக அவர்கள் எப்போதும் இருப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை.